ஒரு காலத்தில் மைக்கேல்ன்ற ஃபேமஸ் ஆப்பிள் விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் பேருக்காகவே அவர் தோட்டத்து பழங்கள் அதிகமாக விற்பனையாச்சு. அவர் தோட்டத்தில் உள்ள ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக கேர் கொடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வளர்த்துட்டு வந்தார். ஒரு நாள் காலையில் அவர் தோட்டத்தில் வாக்கிங் போகிறப்ப ஒவ்வொரு மரத்தையும் பார்த்து, என்னோட மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, அதில் உள்ள கனிகள்லாம் எவ்வளோ அழகான கனிகளாக டேஸ்டான கனிகளாக இருக்குது அப்படின்ட்டு தனக்குள்ளேயே பெருமையும் மகிழ்ச்சி அடைஞ்சார். இப்படி இருக்கிறப்ப ஒரு மரத்தில் மட்டும் அதோட உச்சியில் ஒரு அழுகி போன ஆப்பிள் பழம் இருந்துச்சு. அதை பார்த்ததும் ரொம்ப கோவமான மைக்கேல், இது எப்படி என் மரத்தில் வரலாம், இது என் மரத்தோட அழகையே கெடுக்க, இது மற்ற பழங்களுக்கும் பரவி கெட்டு போக பண்ணுமே, இதை எப்படியாச்சும் இந்த மரத்தை விட்டு காலி பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சவர் ஃபர்ஸ்ட்டு ஒரு நீளமான குச்சியை வச்சு அதை தட்டி விட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரோட முயற்சி தோல்வி அடையுது. அதுக்கு பதிலாக சில நல்ல பழங்கள்லாம் கீழே விழுந்து வீணாக போகுது. ரெண்டாவது முறை ஒரு கேட்டபிள்ட்டை வச்சு குறி வச்சு அடித்து கீழே தள்ள முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இந்த முறையும் அவர் ஃபெயில் ஆகுறாரு. அதுக்கு பதிலாக சில நல்ல பழங்கள் கீழே விழுந்து வீணாக போகுது. மூணாவது முறையாக அந்த மரத்தை அசைச்சு அந்த பழத்தை கீழே தள்ளணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இந்த முறையும் நிறைய நல்ல பழங்கள் கீழே விழுந்து வீணாக போகுது. ஆனால் அந்த அழுகி போன பழம் மட்டும் மரத்தில் அப்படியே நிற்கிது. இதை பார்த்து ரொம்ப கோவமான மைக்கேல் இதோட பிரான்ச் வெட்டிடலாம் அப்படின்ட்டு தன்னோட டிராக்டர் ஷெட்டில் போய் செயின்சாவை எடுத்துகிட்டு வராரு. வரும்போது அவர் நோட் பண்ணுறாரு, தன்னோட மரம் அதோட அழகெல்லாம் இழந்து வெறிச்சோடி அதில் உள்ள நல்ல பழங்கள்லாம் கீழே விழுந்து வீணாக போனது. தன்னோட தவறையும் உணர்றாரு. தன்னோட ஃபோக்கஸ் எல்லாம் அந்த அழுகி போன பழம் மேலே வச்சதுனால நிறைய நல்ல ஆப்பிள் பழங்கள்லாம் வீணாக போச்சு. இவரை மாதிரி தான் நம்மளும் நம்மளோட லைஃப்பில் நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மளோட வாழ்க்கையில் அழுகி போன ஆப்பிள் பழம் மாதிரி இருந்த பழைய கெட்ட விஷயங்களையும் அதை செஞ்ச மனிதர்களையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதனால நம்மளோட வாழ்க்கையில நல்ல ஆப்பிள் பழங்களை போன்ற நல்ல ஆசீர்வாதங்களையும் நல்ல மனிதர்களையும் நம்ம இழந்து நிற்கிறோம். வேதமும் இதைத்தான் சொல்லுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஆண்டவர் நம்மளுக்கு புதிய காரியத்தை செய்வதற்கு அவர் ரெடியா இருக்காரு. ஆனா நம்ம பழைய காரியத்தையே பிடிச்சிட்டு அவங்க பேசின வார்த்தைகளை அவங்க செஞ்ச காரியங்களே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அவங்களே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதனால நம்ம முன்னேற முடியாம இருக்குது. ஸோ தேவையில்ல காரியத்து மேல ஃபோக்கஸ் பண்ணுவோம், தேவையில்லாத காரியத்தெல்லாம் விட்டுருவோம்.